யாருப்பா சொன்னது பாஜக ஆட்சியில ஒரு வேர்ல்டு கப் கூட வின் பண்ணலன்னு சொல்லி? இப்ப வின் பண்ணி காமிச்சிட்டோம்ல. இப்படிதாங்க பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே வேர்ல்டு கப் வின் பண்ணதை பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து ரொம்ப அழகா சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்தி பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி வின் பண்ணவனே பாஜகவோட ஆதரவாளர்களை என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா எங்களோட ஆட்சியில ஒரு கப்பு கூட இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப பாத்தீங்களா ஒரு கப்பை வின் பண்ணிட்டோம்லன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா வந்து தோத்தாங்க இல்லையா, அந்த சமயத்துல காங்கிரஸ் வந்து அந்த ஒரு தோல்வியை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமா வந்து மாத்திட்டாங்க. கிரிக்கெட்டுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னா கூட பாத்தீங்களா இந்தியா நல்ல நிலைமையில வந்துட்டு இருந்தாங்க. ஃபைனல் வரைக்குமே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனா ஃபைனல்ல பிரதமர் மோடி வந்தாரு, இந்தியா வந்து தோத்துட்டாங்க. பிரதமர் மோடிக்கு கொஞ்சம் கூட ராசியே இல்லப்பா, அவர் வந்தனாலதான் இந்தியா வந்து தோத்துட்டாங்க, பாருங்க அவரோட ஆட்சியில ஒரு கப்பு கூட வின் பண்ணலன்னு சொல்லி இந்த மாதிரி ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. அதுக்கு அப்பவே பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சாங்க. எப்பா கிரிக்கெட்டுக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம், சம்பந்தம் இல்லாம நீங்க வந்து பேசுறீங்களேன்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளா வந்து மாறிச்சுங்க. ஆனா இப்ப அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணவனே திரும்ப வந்து பாஜகவோட ஆதரவாளர்கள் இப்போ வந்து குஷி ஆயிட்டாங்க. என்னமோ சொன்னீங்க, உங்களோட ஆட்சியில தான் கப்பு வின் பண்ணிருக்காங்க, எங்களோட ஆட்சியில ஒரு கப்பு கூட வின் பண்ணலன்னு சொல்லி இப்ப வின் பண்ணி காமிச்சிட்டோம்ல, இப்ப நாங்களும் கெத்தா சொல்லிக்குவோம்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே கிரிக்கெட்டுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைங்க. முதல்லாம் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம் வின் பண்ணாங்க அப்படின்னா கிரிக்கெட் ரசிகர்கள் தான் வந்து சந்தோஷப்படுவாங்க. ஆனா இப்ப இந்தியன் கிரிக்கெட் டீம் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கட்சியோட ஆதரவாளர்களும் வந்து சந்தோஷப்பட்டு பாத்தீங்களா எங்க ஆட்சியில கப்பை வின் பண்ணிட்டாங்க, இதுக்கு நாங்க தான்ப்பா காரணம், நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு இந்த மாதிரி மாத்தி மாத்தி பிரச்சாரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை காங்கிரஸ் தான் வந்து ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமா பாஜகவும் இந்த விஷயத்துல வந்து பிரச்சாரம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துல ஒரு படி மேல போய் சந்திராயன் மிஷன் கூடயும் நம்ம வேர்ல்டு கப்பையும் கம்பேர் பண்ணி வந்து பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப சோசியல் மீடியால ஒரு இமேஜ் தான் பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த இமேஜுக்கு கீழே என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா எப்பயுமே ஒரு தோல்விக்கு பின்னாடி தான்ப்பா வந்து வெற்றி இருக்கும், தோல்வி வரும்போது நம்ம வந்து துவண்டு போயிடக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை தான் நம்மளுக்கு வந்து சந்திராயனும் உணர்த்திருக்கு, வேர்ல்டு கப்பும் உணர்த்திருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சந்திராயன் டூ மிஷன் வந்து என்னாச்சு, எல்லாமே கரெக்டா இருந்து கூட கடைசி நேரத்துல லேண்டர் வந்து சாஃப்ட் லேண்டிங் ஆகாம ஹார்ஸ் லேண்டிங் வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து சந்திராயன் டூ மிஷன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த சமயத்துல சிவன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து அந்த அளவுக்கு அவரை கட்டுப்பிடிச்சு அவருக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லியிருப்பாரு. இதே அடுத்து சந்திராயன் த்ரீ மிஷன்ல வந்து என்னாச்சு, ரொம்ப அழகா கடைசி வரைக்கும் வந்து போய் நம்ம வந்து பாத்தீங்கன்னா லேண்டரை கரெக்டா வந்து சாஃப்ட் லேண்டிங் வந்து பண்ணிட்டோம் பாத்தீங்களா. அந்த ஒரு விஷயத்துல பிரதமர் மோடி வந்து ஆறுதல் சொன்னாரு, திரும்ப சந்திராயன் த்ரீ வந்து சக்சஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா வந்து தோத்தவொடனே இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாருமே துவண்டு போயிருந்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து போய் நம்ம இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே நேரடியாக வந்து மீட் பண்ணி ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாத்துக்குமே பெரிய ஆறுதலை வந்து சொன்னார். அதுக்கப்புறம் பாருங்க, ஆறு மாதம் கழிச்சு ரொம்ப சூப்பராக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா, எப்பயுமே ஒரு தோல்விக்கு பின்னாடி தான் வெற்றி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எப்பயுமே ஒரு தோல்வி இருக்கும்போது ஒரு லீடர் வந்து அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். பிரதமர் மோடி அவர்கள் எப்படி வந்து துவண்டு போயிருக்கவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆறுதலை வந்து சொல்றாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து வீரர்களை ஆறுதல் படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க அடுத்து வந்து வேற லெவல் எஃபோர்ட் போட்டு எப்படி வந்து கப்பை வந்து வின் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து சந்திராயன்லையும் நடந்திருக்கு, வேர்ல்டு கப்லையும் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி இமேஜஸை வந்து கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.